Hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva. நம்ம இன்னைக்கு எங்கே வந்து பார்த்தீங்கன்னா smart furniture வந்திருக்கும். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா chennai யில் padappai யில் தான் இருக்குது. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kalyana Seervarisai காம்போ ஒன்று கொடுக்குறாங்க. இந்த காம்போ வந்து நிறைய கடைகளில் காம்போ கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கடையில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா வித் ஏசியோட வந்து கொடுக்குறாங்க. ஏசியோட எந்த kalyana Seervarisai காம்போவும் நிறைய வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த kalyana Seervarisai காம்போவில் வித் ஏசியோட கொடுக்குறாங்க. அதுவும் இரநூத்தி அறுபத்தி ஒரு பொருள் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ பொருட்கள், பாத்திரங்களே பாருங்கள், அவ்வளோ பாத்திரங்கள் இருக்குது. பாத்திரங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து furniture இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது. வித் ஏசியோட இந்த kalyana Seervarisai காம்போ வந்து கொடுக்குறாங்க. வீடியோக்குள்ள போயிட்டு டீட்டெயிலாக இந்த காம்போல வந்து என்னென்ன பொருட்கள்லாம் அடங்கியிருக்கு நம்ம பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்க போது, இல்லை உங்கள் தெரிஞ்சவங்க வீட்டில் ஏதாவது கல்யாணம் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கங்க. நம்ம கடை வந்து smart furniture and home appliance padappai யில் இருக்குது. இது தாம்பரத்துலேருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் தான். வண்டலூர் ஜூல வந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டரில் வரலாம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான காம்போ பார்க்க போகிறோம். அதுவும் கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து பொருளும் ஒரு டாடா ஏஸ் நிறைய ஏற்றுற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்கும். நான் என்ன காம்போன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பித்தளை பாத்திரங்கள் மொத்த ஐட்டம் வந்துருங்க. எவர் சில்வர் பாத்திரம் எல்லாமே வந்துடும். பித்தளையில் அண்டா, பக்கெட்டு, தவளை, தேக்ஸா, தோண்டி. அதே மாதிரி எவர் சில்வரில் பார்த்தீங்கன்னா அண்டா, ட்ரம்மு, பக்கெட்டு, அன்னக்கூடை, தவளை, கும்போணம் தவளை, தேக்ஸா, குடம் இவை அனைத்தும் வந்துடும். பூஜை ஐட்டம் பித்தளையிலும் வந்துடும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் அப்ளைன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு grinder, branded grinder, company grinder, ஒரு மிக்சி, ரெண்டு குக்கரு, ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு சீலிங் ஃபேனு, ஃப்ளாஸ்க்கு, ரெண்டு ஹாட் பாக்ஸு, ஒரு அழகான மரக்கட்டில் with company branded bed, steel bureau. இந்த ஸ்டீல் பீரோ வேண்டாம் அப்படின்னா மர பீரோன்னு தருவோம். டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும்தான். ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதில் நிறைய கலர் இருக்கும். ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு, ஒரு thirty two inches smart Android two years company கேரண்டியோடு கொடுக்குறோம். ஒரு டாப் லோடு வாஷிங் மிஷின் பார்த்துங்க, பிராண்டட் தான். வேர்ல்பூல் இருக்குது, வோல்டாஸ் இருக்குது. எங்களுக்கு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வேண்டாம் அப்படின்னா டபுள் டோர் வரும். நீங்கள் டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும்தான். தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டிவி வேண்டாம், ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வேணும்னாலும் அதுவும் எடுத்துக்கலாம். அதுவும் டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும்தான் உங்களுக்கு. அதே பார்த்தீங்கன்னா ஒரு வித் ஏசியோடு கொடுக்குறோம். நாலு chair, full set sofa set பார்த்துங்க. ஃபுல் செட் சோஃபா செட்டு, ஒரு டீபாய். இப்போ நம்ம பார்த்தது பாத்திரம் பார்த்தோம், furniture பார்த்தோம், எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தோம். மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஒரு பொருள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியோட வித் ஏசியோட சொல்கிறோம். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துட்ருக்கோம். இந்த காம்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ் முறையிலும் கொடுக்குறோம். நீங்கள் ஜீரோ பர்சன்ட் வட்டியில் கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம காம்போ வாங்குறது வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குமா, இல்லை தனித்தனியாக வாங்குறது பயனுள்ளதாக இருக்குமா?
நீங்கள் காம்போ வாங்கினீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா உள்ள பொருள் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கொடுக்குறோம்.
ஓகே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து நிறைய பொருட்களை வந்து பார்த்துருப்போம். இந்த kalyana Seervarisai காம்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொருட்கள் இருக்குது. எல்லா பொருட்களும் சேர்த்தே வந்து இரநூத்தி அறுபத்தி ஒரு பொருள் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வித் ஏசியோட வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பொருட்கள் தான். இங்கே உள்ள பொருட்களில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ ஒரு பீரோ எடுக்கிறீங்க, ஸ்டீல் பீரோ எனக்கு வேணாம் அப்படின்னா உடன் பீரோ எடுத்துக்கலாம். அது என்ன டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டோ அது மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வேணால் டபுள் டோர் எடுத்துக்கலாம், தேர்ட்டி டூ இன்ச்சு டிவி வேணால் ஃபார்ட்டி த்ரீ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸும் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த காம்போவில் வந்து இதுதான் எடுக்கணும் இல்லை, இதில் எனக்கு இதை விட எனக்கு அப்கிரேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த பொருளை எடுத்துக்கிட்டு அதுக்கான டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டை மட்டும் கொடுத்தா போதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்ககிட்ட வந்து இந்த kalyana Seervarisai காம்போ மட்டும் கிடையாது, இது ஒரு பெரிய கடை இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வந்து எல்லாமே கிடைக்கும். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து தனியாக அதுக்குன்னு ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க. ஏசி முதற்கொண்டு எல்லா பிராண்டுமே வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபர்னிச்சரில் வந்து நிறைய furniture இருக்குது. எல்லாமே ஏ டு செட் furniture எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துலேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு உடனில் பார்த்தீங்கன்னா உடன் சோஃபா வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உடன் காட் இருக்குது. சோஃபாவில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குஷன் சோஃபாலேயே வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பூஜா மாடம் இருக்குது. பீரோவில் வந்து உடன் பீரோ இருக்குது, ஸ்டீல் பீரோ இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கல்யாண சீர்வரிசைக்குன்னு வந்து நிறைய பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு ஏதாவது பாத்திரங்கள் வாங்கணும், இல்லை வீட்டுக்கு வந்து சின்ன சின்ன பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வர எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துலேயே வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கடல் இது. smart furniture padappai யில் இருக்குது chennai யில். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு டாடா ஏசி ஃபுல்லாக வந்து இந்த ஜாமான்லாம் ஏற்றி அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு பஜாஜ் இஎம்ஐ வந்து போட்டு தராங்க. அதில் வட்டி வட்டியே இல்லாமல் வந்து இஎம்ஐ போட்டு தர மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்க. ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸில் மீடியாக்கள் கொடுத்துருக்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். பாய்.